அனைவருக்கும் வணக்கம். சிவகங்கை மாவட்டம் ajithkumar கொலை வழக்கு தமிழகத்தில் மிகவும் பரபரப்பாக பேசப்படுகின்ற ஒரு கொலை வழக்கு. அது வந்து ஒருத்தர் வீடியோ எடுக்கலை அப்படின்னா இது அப்படியே அமுக்கப்பட்டிருக்கும். ஒரு ஒருத்தர் வந்து பாத்ரூம் ஜன்னல் வழியாக வீடியோ எடுத்து தைரியமாக வெளியே அனுப்பியதன் மூலமாகத்தான் இந்த கொலையை வெளியே வந்திருக்கிறது. இல்லாட்டி இந்த திமுக அரசாங்கம் அந்த கொலையை அப்படியே வந்து அமுக்கி இருக்கும். நம்பர் ஒன். இது எதுக்காக கொலை செய்யப்பட்டிருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ஒரு கோயிலில் ஒரு காவலாளியாக இருக்கார். ஒரு அம்மா வந்து காரில் வருது, காரை பார்க் பண்ணி எடுத்து காரை நிறுத்துன்னு சொல்லுது. அவர் வந்து என்ன வேலட் பார்க்கிங்கை பண்ணிகிட்டு இருக்கார். ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் வேலட் பார்க்கிங்கை நடத்திட்டு இருக்கார். அவர் வந்து ஒரு காவலாளி. அவர்கிட்ட எப்படி காரை கொடுத்து பார்க் பண்ண சொல்லுச்சு? நம்பர் ஒன் பெரிய கேள்வி. அடுத்தது வந்து நான் பின்ன இதில் க நகையை பின்னாடி வச்சுருந்தேன் அப்படிங்கிற ஒரு சொல்லியிருக்கு. இதெல்லாம் நம்புகிற மாதிரி இல்லை. இதெல்லாம் தாண்டி அந்த அம்மா வந்து ஒரு யாரோ ஒரு மிக முக்கிய உயர் அதிகாரிகள், அரசு அதி அரசு வேலையில் இருக்கும் மிக உயர் அதிகாரி உயர் அதிகாரிகளை தொடர்பு கொண்டு இதை க கம்ப்ளைண்ட் பண்ணிச்சுன்னு சொல்கிறாங்க. உண்மை என்னன்னு தெரியல. அதை பேஸ் பண்ணி இவங்க இந்த அஞ்சு போலீஸ்காரங்க வந்து அவரை அடிச்சே கொண்டிருக்கிறாங்க. இதில் என்ன முக்கியமான விஷயம்னா, யார் எந்த உயர் அதிகாரி வந்து இவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்கன்னு தெரியாது. ஆனால் அவங்களே இப்போ சேஃபாக இருக்காங்க. இவங்களுடைய அஞ்சு பேர் அஞ்சு போலீஸ்காரங்களோட வாழ்க்கையை வந்து டோட்டலாக முடிஞ்சு போச்சு. அவங்கள அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இனி அவங்க டிபார்ட்மெண்ட்டில் வேலை கிடையாது, எந்த பெனிஃபிட்ஸும் கிடையாது. ஸோ இப்படி யாரோ ஒருத்தரை சாட்டிஸ்ஃபை பண்ண போக இது ஒன்றும் பெரிய கொலை குற்றம் கிடையாது. ஒரு செயின் காணாமல் போயிடுச்சுன்னு ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. இப்போது அப்படி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எத்தனை காணாமல் போயிடுச்சுன்னு ஒரு கம்ப்ளைண்ட் வருது, ஓ வீடு உடைக்கப்பட்டு திருட இதெல்லாம் வருது. இதெல்லாமே வந்து காவல்துறை கரெக்டாக கண்டுபிடிச்சிருதா? எதுலேயும் நைன்டி பெர்சன்ட் காவல்துறை கண்டுபிடிக்கிறது இல்லை. அந்த மாதிரி இதுலேயும் ஒரு எஃப்ஐஆர் போட்டு போயிட்டு இருந்திருக்கலாம் இல்லை, ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு தெரியல. ஸோ இதனால் தமிழக காவல்துறைக்கு மட்டுமல்ல, தமிழக முதல்வர் வந்து ஒவ்வொருத்தர்கிட்டையும் போய் கெஞ்சி கூத்தாடி மன்னிப்பு கேட்க வேண்டிய நிலைமையில் இருக்கிறார். இது வந்து எந்த ஒரு தமிழ்நாட்டில் இது இந்தியாவிலேயே எந்த ஒரு முதலமைச்சரும் செய்யாத ஒரு கேலிக்கூத்து தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு. ஒவ்வொருத்தர்கிட்டையும் போய் மன்னிப்பு கேட்டு மன்னிப்பு கேட்டு அதை கொடுக்குறேன் இதை கொடுக்குறேன்னு சொல்லி கெஞ்சி கூத்தாட வேண்டியதாக இருக்குது. இதெல்லாம் நம்ம பேசிகிட்டு இருக்கிறப்பவே இன்று கிருஷ்ணகிரியில் ஒரு பதிமூணு வயது சிறுவன் கொலை கொல்லப்பட்டிருக்கிறான். நேற்று காரில் கடத்தி சென்று கொல்லப்பட்டிருக்கிறான். இன்று காலை முதல் காவல்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற ஒரு உறவினர்கள் எல்லாருமே வந்து சாலை மறியல் பண்ணிட்டு இருந்தப்போ தான் வந்து இப்போ அவர் இறந்த நிலையில் மீட்கப்பட்டிருக்கிறார். ஸோ தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு எங்கே போயிட்டு இருக்குன்னே தெரியல. தமிழகத்தின் காவல்துறை வந்து ஒரு காலத்தில் ஸ்காட்லாந்து யார்டு போலீஸ்க்கு இணையாக பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த ஸ்காட்லாந்து யார்டெல்லாம் யார்ட் சிக்கு வச்சு அளக்கிற வச்சு யார்ட் சிக் வச்சு அளக்கிற அளவுக்கு தான் இருக்கா என்னன்னு தெரியல. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுகவுக்கும் ஸ்டாலினுக்கும் ஒரு மிகப்பெரிய முடிவுரை எழுதப்படும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.